பீதி கிளப்புவோருக்கு எதிரான தீர்ப்பு என்ற தலைப்பில் murasoli நாளேடு தீட்டியுள்ள தலையங்கத்தில், பிளவுவாதத்துக்கு அதிகம் கை கொடுப்பது பீதியை கிளப்புவதுதான். அந்த கோவிலை இடித்து விட்டார்கள், இந்த கோவிலை இடித்து விட்டார்கள், கோவிலை இடித்து மசூதி கட்டிவிட்டார்கள் போன்ற பீதியில்தான் பாஜகவின் பிளவுவாத அரசியலே அடங்கியிருக்கிறது. பாபர் மசூதி இடிப்புக்கு பிறகு இதனை ஒரு சக்சஸ் ஃபார்முலா போல நினைத்து நடந்து கொள்கிறார்கள். இவை அனைத்துக்கும் செக் வைத்துவிட்டது உச்சநீதிமன்றம் என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வழிபாட்டு தலங்களுக்கு எதிரான வழக்குகளில் தீர்ப்பு எதையும் வழங்கக்கூடாது என்று கீழமை நீதிமன்றங்களுக்கு உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. வழிபாட்டு தலங்கள் சிறப்பு சட்டம் தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா, நீதிபதிகள் சஞ்சய் குமார், KV Viswanathan அமர்வில் நடைபெற்று வருகிறது. அப்போது இந்த உத்தரவை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பிறப்பித்துள்ளார்கள். உச்சநீதிமன்றத்தின் அடுத்த விசாரணை தேதி வரை கீழமை நீதிமன்றங்களில் வழிபாட்டு தலங்களுக்கு எதிராக எந்த சிவில் வழக்குகளும் பதியக்கூடாது என்று தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா உத்தரவிட்டுள்ளார். ஏற்கனவே நிலுவையில் உள்ள வழக்குகளில் நீதிமன்றங்கள் அடுத்த விசாரணை தேதி வரை தாக்கத்தை ஏற்படுத்தும் வகையிலான இடைக்கால அல்லது இறுதி உத்தரவுகள் எதையும் பிறப்பிக்க கூடாது என்றும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வழிபாட்டு தலங்கள் சட்டம் 1991 குறித்து விரிவாக விசாரித்து முடிவெடுக்க உச்சநீதிமன்ற அமர்வு அமைக்கப்பட்டுள்ளதால் சிவில் நீதிமன்றங்கள் பிறப்பிக்கும் எந்த உத்தரவுக்கும் மதிப்பில்லை என்றும் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. வழிபாட்டு தலங்கள் சிறப்பு சட்டம் கடந்த 1991ஆம் ஆண்டு நிறைவேற்றப்பட்டது. நாடு சுதந்திரம் அடையும் போது வழிபாட்டு தலங்கள் எந்த நிலையில் இருந்ததோ அதே நிலை தொடர அனுமதிக்க வேண்டும். அதில் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடாது. இதற்கு எதிராக நீதிமன்றங்களுக்கு செல்ல முடியாது என்பதுதான் வழிபாட்டு தலங்கள் 1991 சட்டமாகும். இந்த சட்டத்தை முறையாக செயல்படுத்த கோரி பல்வேறு அமைப்புகள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்துள்ளது. மொத்தம் 18 வழக்குகள் நிலுவையில் உள்ளன. அதன் மீதான விசாரணையில்தான் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக murasoli குறிப்பிட்டுள்ளது. 2020 முதல் இந்த வழக்கு நடைபெற்று வருகின்றது. இது தொடர்பாக ஒன்றிய பாஜக அரசின் பதிலை தருமாறு 2021ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றம் கேட்டது. 4 ஆண்டுகளாக பதில் மனு தாக்கல் செய்யாமல் இழுத்தடித்து வருகிறது பாஜக. 4 ஆண்டுகளாக பதில் மனு தாக்கல் செய்யாமல் இழுத்தடித்து வருகிறது பாஜக அரசு. இப்போதும் பதில் மனு தருவதற்கு கால அவகாசம் கேட்டுள்ளார் சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா. 1992ஆம் ஆண்டு பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. அதை போலவே பல்வேறு இடங்களில் நடத்த மதவாத சக்திகள் முயற்சித்தன. இதற்காகத்தான் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. 2014ஆம் ஆண்டு பாஜக ஆட்சிக்கு வந்தது முதல் மசூதிகளை குறிவைத்து மதவாத சக்திகள் பீதியை கிளப்பியது. 1991 சட்டத்தையே இவர்கள் மதிக்கவில்லை. இது தொடர்பாக பல்வேறு கீழமை நீதிமன்றங்களில் வழக்குகளை போட்டு குழப்பங்களை ஏற்படுத்தி வந்தார்கள்.
மதுராவில் கோவிலுக்கு அருகில் உள்ள மசூதியின் இடத்தை குறிவைத்து வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மசூதியை ஆய்வுக்கு உட்படுத்த நீதிமன்றம் உத்தரவிட்டது. உத்தரப்பிரதேச மாநிலத்திலும் இதேபோல ஒரு மசூதியில் ஆய்வு நடத்த சம்பல் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. இங்கு கோவில் இருந்ததாகவும் அதனை இடித்துவிட்டுத்தான் மசூதி கட்டப்பட்டதாகவும் சொல்லிக் கொள்கிறார்கள். இப்படி மசூதியை ஆய்வு செய்ய போன நேரத்தில்தான் வன்முறை ஏற்பட்டது. உத்தரப்பிரதேச பாஜக அரசு 5 பேரை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றது. நவம்பர் 24ஆம் தேதி சம்பல் மாவட்டத்துக்கு வெளியாட்கள் வருவதற்கு தடை விதிக்கப்பட்டது. பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்டது. இணைய சேவை துண்டிக்கப்பட்டது. பொதுக்கூட்டங்களுக்கும் மக்கள் கூடுவதற்கும் தடை விதிக்கப்பட்டது என்று murasoli விளக்கியுள்ளது. சம்பல் மாவட்டத்தில் உள்ள மசூதி குறித்த விசாரணையை மேற்கொள்ள அந்த மாவட்ட நீதிமன்றத்திற்கு உச்சநீதிமன்றம் ஏற்கனவே நவம்பர் 30ஆம் தேதி வரை தடை விதித்துள்ளது. இதுகுறித்து நாடாளுமன்றத்தில் அகிலேஷ் யாதவ் பேசினார். சகோதரத்துவத்துக்கு புகழ்பெற்ற சம்பல் நகரத்தில் நன்கு திட்டமிடப்பட்ட சதி காரணமாக வன்முறை நடந்துள்ளது. மசூதியை தோண்ட வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி எவ்வளவுக்கு எவ்வளவு பேசுகிறதோ அந்த அளவுக்கு நாட்டின் மத நல்லிணக்கம் பாதிக்கப்படும். சம்பல் மாவட்ட நிர்வாகம் அவசர கதியில் செயல்பட்டது. தவறு செய்த அதிகாரிகளை இடைநீக்கம் செய்ய வேண்டும், அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று அகிலேஷ் குறிப்பிட்டார் என்று murasoli சுட்டிக்காட்டியுள்ளது. யோகியின் அரசு இடைத்தேர்தலில் முறைகேடுகளில் ஈடுபட்டது, வாக்குகளை சூறையாடியது, அதை மறைக்க சம்பலில் சிக்கலை ஏற்படுத்தியது என்றும் அகிலேஷ் குற்றம் சாட்டியிருந்தார். இதுபோன்ற திசை திருப்பும் அரசியல் பாஜகவுக்கு வழக்கமானதுதான். ஒன்றை திசை திருப்ப இன்னொன்றை கிளப்புவது அவர்களது வாடிக்கையாகும். திட்டமிட்ட சதிகளின் காரணமாகத்தான் இதுபோன்ற பீதிகள் கிளப்பப்படுகிறது. அமைதியையும் நல்லிணக்கத்தையும் குலைக்கவே இதுபோன்ற புனைவு வரலாறுகள் சொல்லப்படுகின்றன. இவற்றுக்கு உச்சநீதிமன்றம் கடிவாளம் போட்டுவிட்டது என்று murasoli நாளேடு தெரிவித்துள்ளது.